வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். 4 லட்சம் பொண்ணுக்கு நாயகன், இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் கையுறு தனத்தாயினும் காட்சியானும் லாபத்தானும் மெய்யுறு கிரகம் மாற மிகுமூர்த்தி நாங்கள் எய்து எய்யுறு தேவலோகாங்கிசத்தில் இருப்பானாகில் மெய்யிலை 4 லட்சம் பொன்னை அர்ச்சிப்பான் மாதே சொன்னது செய்யுள். இனி இதன் பொருள்: 2 குடையவனும் 11 குடையவனும் பரிவர்த்தனையாகி நிற்க, லக்னாதிபதி 4ஆம் வீட்டில் நின்று தேவலோகாகிசம் ஏறியிருந்தால் அந்த ஜாதகன் 4 லட்சம் பொன் சம்பாதிப்பான் அல்லது பெற்றிருப்பான் சொன்னது செய்யுளின் பொருள். இனி கிரகத்தன்மையை பார்க்குறோம். அதற்கு முன்னாடி இவ்வளோ பொண்ணா இவ்வளோ பொருளா அப்படின்னு கேட்குறோம். வாட்ஸ்அப்பில் வர்றது தான் எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு பொய்ன்னு தெரியாது. தற்சமயம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் பேர் சொல்லிக்கிற அளவில் பார்த்திங்கன்னா இருக்கிற ஒரு ஜுவல்லரி அதிபருடைய பொன், இந்த பெண்ணுக்கு பார்த்திங்கன்னா ஜாக்கெட் மாத்திரம் 5 கோடி ரூபாய் செலவில் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதை வாட்ஸ்அப்பில் அந்த ஜாக்கெட்டே வந்துச்சு. அப்போ 5 கோடி ரூபாய் அளவில் ஒன்று செஞ்சு கொடுத்துருக்காங்க. இது உண்மையாக இருக்கலாம், பொய்யா இருக்கலாம். ஆனால் இவங்க செஞ்சாங்களோ இல்லையோ இப்படி நடக்குது. அதற்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்திய அளவில் பேசக்கூடிய ஒரு பெரிய தொழிலதிபர், இவருடைய பெண் கல்யாணத்துக்கு பார்த்திங்கன்னாக்கா இந்த புடவை வந்து அவ்வளோ காஸ்ட்லியெல்லாம் இருந்திருக்காது. இந்த புடவை ஏதோ ஒன்று ஒன்று இவங்களுக்கு பிடிச்சதை வாங்கிட்டு இதை மறுபடியும் பார்த்திங்கன்னா இந்தந்த இடத்துல இப்படி இப்படிலாம் செய்யணும், இது தங்கத்தில் வைரத்தில் செய்யணும், இதை இப்படியெல்லாம் அதை முதல்ல செஞ்சுக்கிட்டு இதோட இப்படியெல்லாம் இணைக்கிறதுக்கு ஆள் வச்சு செஞ்சுருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா 20 கோடி ரூபாய் அப்படின்னு வந்துச்சு. அந்த புடவையும் வந்துச்சு. இப்போ என்னென்னா எப்படியோ இப்படி இருக்குது, இவங்க இந்த மாதிரி செஞ்சது வாட்ஸ்அப்பில் வந்தது உண்மையோ இல்லையானா இவ்வளோ பெரிய செல்வந்தர்களும் இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது தானே. இந்த மாதிரி நிறைய நாம் கேள்விப்பட்டிருக்கோம். பார்த்திங்கன்னா நம்ம விட கொஞ்சம் இது ஆகிறவங்களே பார்த்திங்கன்னா, பாருப்பா இவ்வளோ இந்த குழந்தைக்கே தங்கம் போட்டிருக்காங்க, பாருப்பா இந்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணும்போது இவ்வளோ கொடுத்துருக்காங்க, இப்படிலாம் பேசுகிறோம். இது நம்மளுக்குள்ளே தெரிஞ்சது. இதை விட பெரிய லெவலில் செஞ்சவங்களாம் இருக்காங்க. பார்த்திங்கன்னா துபாயில் ஒரு தொழிலதிபர், இதுவும் வாட்ஸ்அப்பில் வந்தது தான், உண்மையாக பொய்யாங்கிறது தெரியல. பாத்ரூமில் அந்த கழிவுகள் போகிற இதெல்லாம் கூட தங்கத்திலே செஞ்சிருக்கிறார். அப்போ என்ன சொல்கிறது? அப்போ என்னென்னா இங்கே நாம் 4 லட்சம் பொண்ணா அப்படின்னு நினைக்கிறோம். இருக்கலாம், இருந்திருக்கலாம். மன்னர் வகைராக்கெல்லாம் அப்படி தானே. இப்போ மன்னர் வகைரா தினசரி கூட எத்தனையோ பேர் வராங்க. 1000 பொன் 1000 பொண்ணுன்னு பாடி புகழ்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க, பிடிச்சவங்களுக்கு கொடுக்குறாங்க, கஷ்டம் வந்தவங்களுக்கு கொடுக்குறாங்க, கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு பிறந்த நாள் வந்தால், அவங்களுக்கு முக்கியமான நாட்கள் வந்தால் மன்னர்கள்லாம் இப்படி செஞ்சுருக்கிறதா சொல்கிறோம் இல்லையா? இன்றைக்கும் அதற்கு ஈக்குவலாக வாழ்கிறவங்கெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா? இன்றைக்கி காரு சாதாரணமாக பார்த்திங்கன்னா புது காரு 3 லட்ச ரூபாய்க்கு கிடைக்கிறது கூட இருக்கலாம். இதே 20 கோடி ரூபா 30 கோடி ரூபா வரைக்கும் இருக்குது இல்லையா? அதுவும் கார் தான், இதுவும் கார் தான். அப்போ பார்த்திங்கன்னா எத்தனையோ இருக்குது. அப்போ இவனுடைய விஷயம் தங்க விஷயத்தில் மிக திடமானதாக இருந்திருக்கு. இந்த மாதிரி திடமானதாக இவனுக்கு இருக்குன்னா இதே சம்பந்தத்தில் அவன் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு மற்றவங்களுக்கு இதே தங்க சம்பந்தத்தில் பெரிய நன்மை செய்திருப்பான். நன்மை இவன் செஞ்சால் அவங்களுக்கு அந்த பலன் அப்படியே இன்றியமையாது, நினச்சி கூட பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி பலர் அந்த பலனை அனுபவித்திருப்பார்கள். அதனுடைய விளைவு இவனுக்கு இந்த ஜென்மத்தில் இப்படி கிடைச்சிருக்கு. அப்போ என்ன, இவனுடைய கொடுத்ததுடைய விஷயந்தான் இந்த ஜென்மத்தில் இவனை பிரதிபலிக்க வைக்குது. கொடுத்தது மட்டுமல்ல, கர்ணனும் கிருஷ்ண பரமாத்மாவும் பேசிக்கிற மாதிரி இந்த கையில் கொடுக்கறது இந்த கைக்கு கூட தெரியாது, அப்படி கொடுத்துருப்பான், வாரி வாரி கொடுத்துருப்பான். ஒருவேளை தன்னையே இழக்கும் நிலைமை வந்தால் கூட சரி, அதை பற்றியெல்லாம் கவலைப்பட்டு இருக்க மாட்டான். இழந்திருந்தாலும் கொடுத்ததுனால தான் நாம் இழந்தமே அப்படின்னு நினச்சி கூட இருக்க மாட்டான் அப்படிங்கிற அளவில் இவன் இருந்திருப்பான் முன் ஜென்மத்தில். இந்த ஜென்மத்தில் இவ்வளோ பெரிய நல்லதை பார்க்குறான். கிரகத்தன்மை 2 குடையவனை தான் தொடர்ந்து வருது. இதோட சேர்த்து 11 குடையவர் யாருன்னா அவர் தான் வெற்றியை கொடுக்குறவர். இவங்க 2 பேரும் பரிவர்த்தனை யோகம் பெற்றுறாங்க. இவர் வீட்டில் அவர், அவர் வீட்டில் இவர். எப்போ வந்து ஆட்சி பொசிஷன் தான். இதோட சேர்த்து லக்னாதிபதி 4ஆம் வீட்டில் நிற்கிறார். அருமையான விஷயம். இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா தேவலோகாகிசம் அப்படின்னு ஏறி இருக்காங்க. பார்த்திங்கன்னா 9 கட்டங்களில் இவர்கள்லாம் வலிமை பெற்றதாக சொல்கிறாங்க. இப்படி இருக்கும்போது 4 லட்சம் பொன் சம்பாதிப்பான் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஒரு பீரியடில் பார்த்திங்கன்னா அடியேன் ஜாதகம் பார்க்க ஆரம்பிக்கும்போது ஒருத்தர் வந்து ஜுவல்லரி வைக்கலாம் அப்படின்ட்டு வரார். அப்போ பார்த்திங்கன்னாக்கா வந்து அவர் வைக்கும்போது 3600 ரூபாய் தான் பவுன். மாறுது மாறுது. அவரும் பார்த்திங்கன்னாக்கா நல்லபடியாக தான் எல்லாம் செஞ்சார். இன்றைக்கி வந்து விலை ஏறுதுன்னா கூட ஏறினா கூட அந்த பொருளை இவர் வாங்கி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு. இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவர்கிட்டயே லட்சம் பொண்ணு இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு கடைக்கு 3 கடை போட்டார். இன்றைக்கி நம்மக்கிட்ட ரொம்ப மரியாதையாக நடந்துக்கிறாரு. நம்மக்கிட்ட மட்டும் இல்லாத வர கஸ்டமர்கிட்டையும் நடந்துக்கிறார் அப்படிங்கிறது வேறு விஷயம்னா கூட, இப்போ அவர் வந்து ஒரு இந்த மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலைக்கு தான் போயிட்டு இருந்தார். மனசில் தோணுச்சு செய்யுங்கன்னும். அவர் நேரம் சரியானவராகவும் இருந்தார், அதிர்ஷ்டமும் அவர் பக்கம் இருந்துச்சு. இன்றைக்கி பெரிய அளவில் வந்துட்டார். அப்போ என்ன, இது பெரிய அளவில் வந்தார் அப்படிங்கிறது இந்த ஜென்மத்தில் அவர் முயற்சிக்கு ஒரு இதாக இருந்திருந்தாலும் முன் ஜென்மத்தில் அவருடைய செயல்பாட்டுக்களுக்கு உண்டான வெற்றி தான். அப்போ முன் ஜென்மத்தில் நாம் சொன்ன மாதிரிலாம் பெரிய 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 தங்க சம்பந்தப்பட்ட உதவிகளை செய்திருப்பார். அப்போ இந்த ஜென்மத்தில் இந்த மாதிரி கிடைக்குது, இந்த மாதிரி இருக்கு. அந்த இடத்த பிடிக்க முடியலங்கிறவங்களுக்கு பொதுவாக தங்கம் அப்படின்னா 2 குடையவரையும் குரு பகவானையும், இந்த ஜாதகருக்கு 2 குடையவர், 11 குடையவர், 4ஆம் வீட்டுக்குடையவர், இந்த 3 பேரையும் இவங்க யாருன்னு பார்த்து இதோட சேர்த்து குரு பகவானையும் அவருடைய பிரத்யேக ஸ்தலத்தையும் இந்த 3 பேருடைய பிரத்யேக ஸ்தலத்திற்கும் தொடர்ந்து சென்று வருதல்.
இதோடு சேர்த்து குலதெய்வத்தையும் நல்லா கும்பிட்றது, இப்படியெல்லாம் செய்யும்போது இந்த இலக்கை அடைவதற்கு இவனுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மாதிரி ஜாதகர்கள் இயல்புலேயே பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு தாக்கம் இருந்திருக்கவே வாய்ப்பு. இதில் இருந்தாலும் இந்த இடத்த தொடணும்னா இதை செஞ்சால் போதுமானது. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சு பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிவிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.